கோல்டு, டைமண்ட், ஆன்டிக், குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு 020 89 00 0194.
வணக்கம். IBC தமிழின் Seithiveechu உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் ஸ்ரீலங்காவின் பரபரப்பான அரசியல் கள நிலவரங்கள், பிரித்தானியாவில் பெரும் பதற்றத்தையும் அவலங்களையும் ஏற்படுத்தும் அதிதீவிர வலதுசாரிகளின் வன்முறைகள் குறித்த விடயங்களும் காத்திருக்கின்றன. முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். ஸ்ரீலங்காவின் ராஜபக்ச அதிகாரமைய ராஜாங்கத்தில் தமது அரசியல் வாரிசாக நாமல் என்ற மரபணு வாரிசுக்கு எதிர்கால ஆட்சியாளர் என்ற பரிவட்டம் கட்டும் எண்ணம் அவரது தந்தையான ஸ்ரீமான் விடாத கருப்பு மஹிந்தவுக்கு கடந்த சில வருடங்களாக இருப்பது ஒன்றும் புதுமையான விடயமல்ல. ஆனாலும் இப்போது திடீரென எதிர்வரும் முதன்மை தலையாரி தேர்தல் களத்தின் ஊடாக அவரை ஆட்சி கொலுவில் இருத்த ஆசைப்படும் வகையில் அதற்குரிய பட்டியலில் இன்று நாமல் களமிறக்கப்பட்டமை கொஞ்சம் புதுசு கண்ணா புதுசுபாணிதான். இன்று காலையில் ராஜபக்சேக்கள் தமது தரப்பு வேட்பாளராக ஸ்ரீலங்காவின் பிரபல சூதாட்ட வணிக முகமான கெசினோ மன்னன் தம்மிக்க பெரேராவையே களமிறக்குவார்கள் என பலரும் நினைத்திருக்க இந்த மாற்றம் ஒரு யூ வடிவ திருப்பமாக வந்தது. அதன் அடிப்படையில் srilanka பொதுஜன பெரமுனவாகிய தாமரை முட்டு நாமல் ராஜபக்சவை தமது தரப்பின் வேட்பாளராக அதிகாரபூர்வமாக இன்று காலை அறிவித்துக் கொண்டது. மஹிந்த, பசில் உட்பட்ட ராஜபக்ஷ முகங்களின் பிரசன்னத்தின் முன்னிலையில் கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் இதனை கட்சி தலைமையகத்தில் வைத்து அறிவித்துக் கொண்டார். ஆனால் இன்று காலை இவ்வாறான காட்சிகள் தெரிவதற்கு முன்னர் நேற்று மாலையே சில ஜூவடிவ திருப்ப காட்சிகளுக்குரிய கட்டியங்கள் வந்தன. அந்த கட்டியங்கள் ஊடாக நாமல் பேபியின் களமிறக்கம் அவரது சித்தப்பா பசிலால் உறுதிப்படுத்தப்பட்டது. அதன் பின்னர் தான் சோதிடர்கள் கணித்து வழங்கியதாக குறிப்பிடப்பட்ட சுபநேரத்தில் நாமலை ராஜபக்சேக்கள் தமது தரப்பு வேட்பாளராக அறிவித்துக் கொண்டார்கள். இந்த அறிவிப்புக்கு முன்னர் நாமல் நேற்றே அவசர அவசரமாக அனுராதபுரத்துக்கு ஓடி அங்கு கொலுவிருக்கும் பௌத்த மும்மணிகளிடம் ஆசி வாங்கி கொண்டு திரும்பியிருந்தார். அதன் பின்னர் இன்று காலை அடுத்த கட்ட நகர்வுகள் ஆரம்பமாகின. முதலில் நாமல் விசுவாசிகளால் நிறைந்திருக்கும் பொதுஜன பெரமுனவின் பொலிட் பீரோ இன்று காலை கூடி தமது தரப்பின் வேட்பாளராக நாமலை பெயரிட்டுக் கொண்டது. ஆரம்பத்திலிருந்தே தம்மிக்க பெரேரா என்ற கோடீஸ்வரரே ராஜபக்சக்களின் வேட்பாளராக வருவார் என நினைத்திருக்க அதற்கு தோதான வகையில் தம்மிக்க பெரேராவும் அதற்குரிய ஆவலை அடிக்கடி வெளிப்படுத்திக் கொள்ள ஏனோ தெரியவில்லை நேற்று ஒரு யூ வடிவ திருப்பம் இடம்பெற்றது. தாயின் சுகையீனம் என்ற ஒரு தனிப்பட்ட காரணத்தால் தன்னால் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி போட்டிக்களத்தில் இறங்கிக் கொள்ள முடியவில்லை என தம்மிக்க நேற்று ஒரு யூவடிவ திருப்பத்தை எடுத்திருந்தார். அவரது அந்த முடிவுதான் இப்போது நாமலை வேட்பாளராக்கிவிட்டது. நாமலுக்காக இன்று கட்டுப்பணமும் செலுத்தப்பட்டுவிட்டது. அவருக்குரிய பரப்புரைகளும் இன்றே ஆரம்பிக்கப்பட்டுவிட்டன. தனது அன்னையின் சுயீன நிலையால் தம்மிக்க பெரேரா இந்த முடிவை எடுத்ததான கதைகள் எல்லாம் சிலரால் சொல்லப்பட முனைந்தாலும் அவரது இந்த ஜூ வடிவ திருப்பத்துக்கு பின்னால் முன்னர் ஒருமுறை இவ்வாறான தேர்தல் களத்தில் மஹிந்தவுக்கும் மைத்திரிக்கும் இடையில் இடம்பெற்ற அப்பக்கதை போன்ற வேறு ஒரு காரணகாரிய கதை இருக்கக்கூடும் எனவே ஐயங்கள் உள்ளன. அந்த கதைகளின் அடிப்படையில் இனிமேல் தம்மிக்க பெரேரா ரணிலுடன் இணைந்து கொள்வார் என்ற செய்திகள் எல்லாம் வருகின்றன. தாமரை மொட்டில் உள்ள முக்கிய முகங்கள் கடந்த வாரம் எதிர்வரும் தேர்தலில் தமது தரப்பின் சொந்த வேட்பாளரை நிறுத்தும் முடிவை எதிர்த்து சுயேட்சையாக களமிறங்கிய ரணிலை ஆதரித்து அவருக்காக உள்ளோம் ஐயா என கைகளை உயர்த்திய நிலையில் இந்த நகர்வு வந்தது. தாமரை மொட்டின் அதிக இதழ்கள் தற்போது ரணில் கையில் உள்ளதாக கருதப்படும் பின்னணியில் இந்த அரசியல் சூதாட்டம் தனக்கு கனிந்து வராது என்ற ஒரு நிலைமையை கணிப்பிட்ட உண்மையான சூதாட்ட வணிகரான தம்மிக்க பெரேரா மொட்டு அணியில் தான் வேட்பாளராக இறங்கினால் இந்த விடயத்தில் கரையேற முடியாது என நினைத்து இந்த முடிவை எடுத்திருக்கக்கூடும். தம்மிக்க பெரேராவின் இந்த நகர்வில் நிச்சயமாக வைலி ஃபோக்ஸ் ரணிலின் சில தந்திரோபாயங்களுக்கும் வேலை வந்திருக்கக்கூடும். நாமல் ராஜபக்ஷ தற்போது தமது தரப்பின் வேட்பாளராக களமிறங்கி விட்டதால் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் முடிவை எடுத்த தமது அணிமுகங்கள் இனிமேல் அந்த முடிவை கைவிட்டு நாமலை ஆதரிக்க திரும்பிக் கொள்ள வேண்டும் என தாமரை மொட்டின் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்திருப்பதன் பின்னணியில் கனமான பணப்பெட்டிகள் நிழலாடிக் கொள்கின்றன. இனிமேல் பெட்டிகளின் கைமாற்றங்களே சில வேளைகளில் மொட்டின் சில முகங்களிடம் நாமலா ரணிலா என்ற ஆட்டத்தின் இறுதிக்கட்டத்தை தீர்மானிக்கக்கூடும். ஆனால் நாமல் பேபி நேற்று கூறியது போல முன்னரை போல அடிமட்ட சிங்கள மகாஜனதா இப்போதும் ராஜபக்ஷ அணியுடன் இருப்பதாக நினைப்பது அபத்தமாக உள்ளது. ஏனெனில் இதே அடிமட்ட சிங்கள மகாஜனதா 2022 உணவுக்கும் எரிபொருளுக்கும் பட்ட துன்பங்களை இன்னும் மறந்திருக்க முடியாது என்பதால் எதிர்வரும் தேர்தலில் நாமல் ராஜபக்ஷவுக்கு அபரிமிதமான வாக்குகள் சிங்கள மகாஜனதா மத்தியிலிருந்து கிட்டிக்கொள்ளப் போவதில்லை என்பதும் நிதர்சனமான ஒரு விடயம். தென்னிலங்கையின் நிலைமையே இவ்வாறு யதார்த்தமாக இருந்தாலும் நாமல்தான் வடக்கு கிழக்கில் உள்ள இளைஞர்களின் ஆதரவையும் வாக்குகளையும் பெறக்கூடிய முதலாவது ஸ்ரீலங்காவின் தேசிய தலைவர் என தாமரை மொட்டின் பொலிட் பீரோ என்ற கஞ்சிக்குள் உள்ள தமிழ் பயரான கீதநாத் காசிலிங்கம் என்ற முகம் உடனடியாகவே கவலி சொல்கிறது. இப்படித்தான் இவ்வாறெல்லாம் துதிபாடிக்கொள்ள இந்த முகங்களுக்கு மனம் வருகிறதோ தெரியவில்லை. 2009ஆம் ஆண்டு போர் முடிந்தவுடன் வடக்கு கிழக்கு மக்களின் குறைகளை ஆராய முதன் முதலாக சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களில் நாமலும் ஒருவர் என்பதால் தமிழர்களின் அரசியல், சமூக, பொருளாதார பிரச்சனைகள் குறித்து அவருக்கு ஆழமான புரிதல் இருப்பதாக கீதநாத் காசிலிங்கம் என்ற ராஜபக்சேக்களின் தமிழ் முகம் சொல்லிக் கொள்கிறது. ராஜபக்சேக்களின் தமிழ் துதிவாடிகள் இவ்வாறு உரிமை கோரிக்கொள்வது போல ஏனைய சிங்கள வேட்பாளர்களை விட வடக்கு கிழக்கில் உள்ள இளம் தமிழ் வாக்காளர்களிடமிருந்து நாமலுக்கு அதிக ஆதரவு கிட்டிக்கொள்கிறதோ இல்லையோ, இந்த விடயத்தில் ஒன்றை மட்டும் அவதானித்துக் கொள்ள வேண்டும்.
இலங்கை தீவில் அண்மை காலமாக இடம்பெற்ற தேர்தல் களங்களில் ராஜபக்ஷ முகங்களின் பிரசன்னங்கள் இல்லாமல் தேர்தல் களங்கள் இல்லாத நிலையில் இந்த முறை அவ்வாறான ஒரு நிலைமை வருவதற்கான தோற்றப்பாடு ஆரம்பத்தில் தெரிந்தாலும் மீண்டும் பழையபடி வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறிவிட்டது. அதாகப்பட்டது இலங்கையில் ராஜபக்ஷ முகங்கள் இல்லாத தேர்தலும் இல்லை, இப்போதைக்கு பொகட்டுவ எனப்படும் தாமரை முட்டி சின்னம் இல்லாத தேர்தல் வாக்குச்சீட்டு இல்லை என்ற சூத்திரம் நாமலின் களமிறக்கத்துடன் தற்போது நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆனால் யதார்த்தமாக நாமல் ராஜபக்ஷவுக்கு இந்த முறை அபரிமிதமான வாக்கு அறுவடை கிட்டப்போவதில்லை என்றாலும் 2029 இடம்பெறக்கூடிய முதன்மை தலையாரி தேர்தல் களத்தின் ஊடாக எதிர்கால பரிவட்ட கொலுவிருப்புக்கான நகர்வுகளுக்காக அவரை ராஜபக்ஷக்கள் தயார்படுத்துவது நிதர்சனம். சில வேளைகளில் அடுத்த ஆண்டு இடம்பெறக்கூடிய பொது தேர்தலில் ஆக குறைந்தது எதிர்க்கட்சி தலைவர் பதவியை பிடித்து அதன் பின்னர் ஆட்சித் தலைவர் பதவியை பிடிப்பது என்பது ராஜபக்சேக்களின் சூத்திரமாக இருப்பது போல தெரிகிறது. ஆனால் அவர்களின் இந்த சூத்திரம் சில வேளைகளில் ஆசை தோசை அப்பளம் வடையாகவும் மாறக்கூடும். ஆயினும் இலங்கை தீவின் அரசியலை பிடித்த காலச்சனியாக விடாது கருப்பு முகங்கள் சுற்றி வருவதால் இவ்வாறான இலக்குகளுக்காக அவை சிங்கள பிரதேசியவாதத்தை உசுப்பேற்றிக் கொள்ளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதால் உண்மையில் இவையெல்லாம் இலங்கைக்கு எதிர்காலத்துக்குரிய காலச்சனி அபாயங்கள் என்பதை இப்போதைக்கு தெளிவாகவே சொல்லிக் கொள்ளலாம். இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து பிரித்தானிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரித்தானியாவில் இடம்பெற்று வரும் குடியேறிகளுக்கு எதிரான அதிதீவிர வலதுசாரிகளின் வன்முறைகள், குறிப்பாக இங்கிலீஷ் டிஃபென்ஸ் லீக் அல்லது ஆங்கிலேயர்களின் பாதுகாப்பு சம்மேளனம் எனப்படும் அதிதீவிர வலதுசாரி அமைப்பின் பேரணிகள் இன்றிரவு லண்டன் உட்பட்ட நகரங்களில் இடம்பெறும் என்ற அச்சத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பட்டியலை அதிதீவிர வலதுசாரிகள் வெளியிட்டுள்ளனர். இந்த பட்டியல் நேற்று முதல் பதற்றங்களை உருவாக்கியுள்ள நிலையில் மக்களுக்குரிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும் என பிரதமர் கேர் ஸ்டார்மர் புதிய உறுதிமொழி ஒன்றை வழங்கியுள்ளார். ஆங்கிலேயர்களின் பாதுகாப்பு சம்மேளனம் என்ற அதிதீவிர வலதுசாரிகள் அமைப்பு தாம் இன்றிரவு இலக்கு வைக்கக்கூடிய இடங்கள் என்ற அடிப்படையில் ஒரு பட்டியலை வெளியிட்டிருந்தது. இந்த பட்டியலில் லண்டனில் ஈழத்தமிழ் மக்கள் அதிகமாக வாழும் ஹரோ, ஹவுன்ஸ்லோ, வோல்தம்ஸ்லோ உட்பட்ட இடங்களும் இருந்தன. இந்த பட்டியலில் உள்ள அனைத்து இடங்களும் குடியேறிகளுக்குரிய ஆலோசனை மையங்கள் மற்றும் விசா எனப்படும் நுழைவிசைவு சேவை மையங்களாகும். அந்த வகையில் ஹரோ பின்னர் வீதியில் உள்ள ஜெஸ் யூகே இமிகிரேஷன் என்ற மையமும், அதேபோல வோல்தம் ஸ்டோ பகுதியில் உள்ள வோல்தம் ஃபாரஸ்ட் இமிகிரேஷன் பீரோ என்ற மையமும், நோர்த் பின்சிலி பேர்சி ரோட்டில் உள்ள இமிகிரேஷன் அண்ட் நேஷனாலிட்டி சர்வீஸ் என்ற குடியேற்ற மற்றும் குடியுரிமை சேவை மையமும், ஹவுன்ஸ்லோ பிரான்ஃபோர்ட் பகுதியில் உள்ள குடியேறிகளுக்குரிய ஆலோசனை மையங்களும் இந்த பட்டியலில் குறிப்பிடப்பட்டிருந்தன. அதிதீவிர வலதுசாரிகளின் தரப்பிலிருந்து இவ்வாறான பட்டியல் வெளியிடப்பட்டதும் குறிப்பிட்ட பகுதிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மக்கள் பிரதிநிதிகளும் இந்த விடயங்கள் குறித்து கரிசனை கொண்டு காவல்துறையை தொடர்பு கொண்டிருந்தார்கள். ஹரோமேற்கு நாடாளுமன்ற உறுப்பினரான கரத் தோமஸ் மக்களை அமைதியாக இருக்குமாறு அழைப்பு விடுத்துள்ளார். அத்துடன் இந்த விடயம் குறித்து தான் ஹரோ காவல்துறையுடன் பேசியதாகவும் அவர்களின் கருத்தின்படி ஹரோவில் இங்கிலீஷ் டிஃபென்ஸ் லீக் அமைப்பு பேரணி ஒன்றை நடத்துவதற்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை எனவும், எனினும் ஹரோவில் இன்று மேலதிகமான காவல்துறை ரோந்துகள் மேற்கொள்ளப்படும் என்ற உறுதியை வழங்கியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஹரோவில் உள்ள வணிக நிலையங்கள் மற்றும் மசூதிகளுக்கு பாதுகாப்பு வழங்கப்படும் எனவும் ஹரோ காவல்துறை உறுதிப்படுத்திக் கொண்டதாகவும் கரத் தோமஸ் குறிப்பிட்டுள்ளார். தீவிர வலதுசாரிகளின் நகர்வுகளுக்கு ஹரோவில் இடமில்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் கரத் தோமஸ் தெரிவித்துள்ள நிலையில் இன்றிரவு லண்டன் முழுவதும் அதிதீவிர வலதுசாரிகள் இடையூறுகளை ஏற்படுத்த திட்டமிட்ட விடயத்தை ஒத்துக்கொண்ட லண்டன் பெருநகர காவல்துறை இவ்வாறு மக்கள் மீது வன்முறைகள் மற்றும் இடையூறுகளை உருவாக்கும் முனைவர்கள் சட்டத்தின் முழுமையான வலிமையை கொண்டு அடக்கப்படுவார்கள் எனவும் எச்சரித்துள்ளது. இவ்வாறான தீவிர நிலைமைகள் உருவாகியதை அடுத்து நேற்று மாலை மீண்டும் ஒருமுறை பிரதமர் கேர் ஸ்டார் தலைமையில் அவசரமாக கூடிய அரசாங்கத்தின் அவசரகால குழுவான கோப்ரா லண்டனில் அதிதீவிர வலதுசாரிகள் நடத்தக்கூடிய பேரணிகள் குறித்த விடயத்தையும் ஆய்வு செய்தது. அதன் பின்னர் தான் லண்டன் மக்களுக்குரிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும் என பிரதமர் கேர் ஸ்டார்மர் உறுதிமொழியொன்றை வழங்கியுள்ளார். அத்துடன் வன்முறைகளில் பங்கெடுத்து கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளுக்கு இந்த வார இறுதிக்குள் தண்டனைகள் வழங்கப்படும் எனவும் அவர் கூறினார். இதுவரை இந்த வன்முறைகள் தொடர்பாக 400 பேருக்கு மேல் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் இதுவரை 100 பேர் மீது குற்றச்சாட்டுகள் தொடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இன்று லண்டனில் அதிதீவிர வலசாரிகள் குறிவைத்துள்ள இடங்களில் அநேகமானவை குடிவரவு ஆலோசனை மையங்களாக இருப்பதால் அந்த மையங்களுக்கு பணிக்கு செல்ல சட்டவாளர்கள் பின்னடித்துள்ளனர். கடந்த வாரம் லண்டனில் இடம்பெற்ற வன்முறைகள் தொடர்பாக 100க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இன்றிரவு தமது முக்கியமான நடவடிக்கைகள் இருக்கும் என அதிதீவிர வலதுசாரி குண்டர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் பிரித்தானியாவில் ஒரு உள்நாட்டு போர் தவிர்க்க முடியாது என தற்போது இடம்பெறும் வன்முறைகளுக்கு மத்தியில் உலகின் கோடீஸ்வரரும் எக்ஸ் சமூக வலைத்தளத்தின் உரிமையாளருமான எலோன் மஸ்க் குறிப்பிட்ட விடயம் பிரித்தானிய அரசாங்கத்தை சீற்றப்படுத்தியுள்ளது. பிரித்தானியாவில் உள்ள மசூதிகளையும் முஸ்லிம் சமூகத்தையும் பாதுகாப்பதாக பிரதமர் கேர் ஸ்டார்மர் உறுதிமொழியை வழங்கினாலும் அவ்வாறு செய்ய அவரால் முடியாது என குறிப்பிட்ட எலான் மஸ்க் இந்த விடயத்தில் பிரதமர் கேர் ஸ்டார்மருக்கு சவாலும் விடுத்திருந்தார். எலோன் மஸ்கின் இவ்வாறான காட்டமான கருத்துக்கள் வெளிவந்ததை அடுத்து இவ்வாறான கருத்துக்கள் நியாயப்படுத்த முடியாதவை என பிரித்தானிய அரசாங்கம் கடுமையான விசனத்தையும் விமர்சனத்தையும் எலோன் மஸ்க்கு தெரிவித்துள்ளது. அடுத்து மத்திய கிழக்கு நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ஹமாஸின் அரசியல் துறை தலைவர் இஸ்மாயில் ஹனியே கடந்த வாரம் தெஹ்ரானில் இஸ்ரேலிய உளவு அமைப்பான மொசாட்டால் கொல்லப்பட்ட நிலையில் ஹமாஸின் அரசியல் துறை தலைவராக ஜஹ்யா சின்வார் நியமிக்கப்பட்டுள்ளார். 2017ஆம் ஆண்டு முதல் சின்வார் காசா பகுதியின் ஹமாஸ் தலைவராக பணியாற்றி வரும் நிலையில் இப்போது ஹமாஸின் அரசியல் துறை பிரிவின் தலைவராக அவர் நியமிக்கப்பட்டுள்ளார். காசா பகுதியில் சின்வார் இருப்பதாக நம்பப்படும் போதிலும் அவரது இருப்பிடத்தை இஸ்ரேலிய படையினர் துல்லியமாக தேடி வரும் போதிலும் இதுவரை அவரது இடத்தை துல்லியமாக இஸ்ரேலிய படையினரால் கண்டுபிடிக்க முடியாதிருப்பது குறிப்பிடத்தக்கது.
இறுதியாக அமெரிக்க நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், எதிர்வரும் அரசு தலைவர் தேர்தல் களத்தில் தமது கட்சியின் சார்பான அரசு தலைவர் வேட்பாளராக கமலா ஹாரிசும் துணை அரசு தலைவர் வேட்பாளராக மினசோட்டாவின் ஆளுநர் டிம் வாலஸும் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக ஜனநாயக கட்சி நேற்று அறிவித்துள்ளது. இதனையடுத்து கமலா ஹாரிசும் டிம் வாலஸும் 5 நாட்களுக்குரிய பரப்புரை பயணத்தை ஒன்றாக மேற்கொள்ள உள்ளனர். இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் உட்பட்ட அமெரிக்க அரசியல்வாதிகளை படுகொலை செய்ய சதி செய்ததாக ஈரானுடன் தொடர்புடைய பாகிஸ்தானியர் ஒருவர் மீது அமெரிக்க சமஷ்டி புலனாய்வு மையமான FBI குற்றச்சாட்டை தொடுத்துள்ளது. 46 வயதான ஆசிப் மெர்ச்சான் என்ற இந்த நபர் நியூயோர்க்கில் ஒரு வாடகை கொலையாளியை இந்த கொலைகளை செய்யும் பணிக்கு அமர்த்த முயன்றதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த மாதம் கைது செய்யப்பட்டு நியூயோர்க்கில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஆசிப் மெர்ச்சான் ஈரானில் தங்கியிருந்த பின்னர் கடந்த ஏப்ரல் மாதம் பாகிஸ்தானில் இருந்து அமெரிக்காவுக்குள் நுழைந்ததாகவும் அதன் பின்னர் இவ்வாறான கொலைகளை செய்வதற்கு அவர் ஒரு வாடகை கொலையாளியை குறியீட்டு வார்த்தைகளை பயன்படுத்தி தொடர்பு கொண்டதாகவும் கூறப்படுகின்றது. அதன் பின்னர் அவரை தொடர்பு கொண்ட FBI உளவாளிகள் தம்மை வாடகை கொலையாளிகளாக காட்டிக்கொண்டு ஆசிப் மெர்ச்சந்துடன் பேசி அவரது கொலைச்சதி குறித்த விடயங்களை அறிந்து கொண்டதாகவும் இதன் பின்னரே அவரை கைது செய்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த மாதம் 13ஆம் தேதியன்று பென்சில்வேனியாவின் பட்லர் நகரில் இடம்பெற்ற பேரணியில் 20 வயதான தோமஸ் மேத்யூ குருக்ஸால் டொனால்ட் ட்ரம்ப் மீது படுகொலை முயற்சியொன்று இடம்பெற்ற நிலையில் அந்த படுகொலை முயற்சிக்கும் ஆசிப் மெர்ஜான் திட்டமிட்ட சதி முயற்சிக்கும் தொடர்புகள் ஏதும் இல்லை எனவும் FBI குறிப்பிட்டுள்ளது. 2020ஆம் ஆண்டில் ஈராக்கில் வைத்து ஈரானின் குட்ஸ் படையணியின் தளபதி காசிம் சுலைமானியை ட்ரோன் தாக்குதல் மூலம் படுகொலை செய்ய டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவை பிறப்பித்ததால் அவரை கொல்ல ஈரான் முயற்சிப்பதாக அமெரிக்கா குற்றம் சாட்டுவது குறிப்பிடத்தக்கது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.